Hello students, welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 9th maths மெய்யெண்கள் எடுத்துக்காட்டு 2.21 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட முருடுகளை அதன் எளிய வடிவில் எழுதுக, மேலும் அவற்றின் வரிசை, மூல அடிமானம், கெழு கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு ரோம் லெட்டரில் கணக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ரோம் லெட்டரில் இருக்கிற கணக்கை ஃபஸ்ட்டு செய்யலாம். கியூப் ரூட் ஆஃப் 108. இதை வந்து எளிய வடிவில் மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ 108 நம்ம என்ன பண்ணணும்? காரணிப்படுத்தணும். ரெண்டால் பண்ணும்போது ரெண்டால் 7 ரெண்டா 14, ரெண்டால் சாரி மூணால் 9 3 27, மூன்றால் 3ன்னு சொல்லி வரும். ஸோ நம்ம இதை அப்படியே எழுதிக்கலாம். கியூப் ரூட் ஆஃப் 108 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3ன்னு சொல்லி எழுதிக்கலாம். இதில் கியூப் ரூட்டுன்னு இருக்கிறதுனால 3 எண்களுக்கு ஒரு எண்ணை மட்டும்தான் நம்மளால் வெளியில் எடுக்க முடியும். ஸோ இங்கே மட்டும்தான் எடுக்க முடியும், இதுக்கு எடுக்க முடியாது. இதில் 2 2 தான் இருக்குது. ஸோ இதுக்கு மட்டும் ஒரு 3 வெளியில் எடுக்கிறோம். 3 கியூப் ரூட் ஆஃப் 2 பெருக்கல் 2 4. ஸோ இந்த எண்ணினுடைய சுருங்கிய வடிவம் இதுதான். சுருங்கிய வடிவத்தை எழுதிட்டு அதிலிருந்து வரிசை எழுத சொல்லியிருக்காங்க. வரிசை, மூல அடிமானம் மற்றும் கெழு. இதனுடைய வரிசைனா எது? ரூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எண் தான் வரிசை. மூல அடிமானம் அப்படின்னா அடிமானத்தில் இருக்கக்கூடிய எண் 4. கெழு அப்படின்னா இந்த ரூட் எண்ணினுடைய கெழு, இது கெழு 3. முதல் கணக்கு முடிச்சாச்சு. வரிசைனா ரூட்டுக்குள்ளே இருக்கிற எண், இது மூல அடிமானம், இது வந்து அந்த ரூட் எண்ணினுடைய கெழு. இப்போ ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். Cube root of 1024 the whole power -2. இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? கியூப் ரூட் ஆஃப் 1 by 1024 the whole square அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இப்போ 1024 காரணிப்படுத்தணும். 5 2 10, 1 2 2 4, ரெண்டால் 2 2 4, 5 2 10, 6 2 12, ரெண்டால் 1 2 2 4, மிச்சம் 1, 8 2 16, ரெண்டால் 6 2 12, 4 2 8, ரெண்டால் 6 2 12, ரெண்டால் 8, ரெண்டால் 4, திருப்பி ரெண்டால் போடும்போது 2. ஸோ இந்த எண்ணை கியூப் ரூட் ஆஃப் 1 by 1024 நம்ம எப்படி எழுதுகிறோம்? 2 பெருக்கல் 2 எத்தனை? 3 6 9 10, 6 7 8 9 10, 10 ரெண்டாக பிரிக்கிறோம். The whole square அப்படின்னு சொல்லி இருக்குது. இங்கே வந்து ரூட்டுக்குள்ளே நமக்கு என்ன எண் இருக்குன்னா 3 இருக்குது. ஸோ 3 எண்ணுக்கு ஒரு எண்ணை தான் நம்மளால் வெளியில் எடுக்க முடியும். ஸோ 3 3ஆக நம்ம பிரிச்சுக்கிறோம். இந்த மாதிரி பிரிச்சுக்கிறோம். அப்போ கியூப் ரூட் ஆஃப் 1 by 2 cube பெருக்கல் 2 கியூப் பெருக்கல் 2 கியூப் பெருக்கல் 2 the whole square அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். இந்த ஸ்கொயரை நம்ம என்ன பண்ணலாம், 1 பை இந்த எண்ணினுடைய ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி போடலாம். அப்போ கியூப் ரூட் ஆஃப் 1 by 2 cube பெருக்கல் 2 கியூப் பெருக்கல் 2 கியூப் பெருக்கல் 2 the whole square அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அடுக்கை நம்ம எப்படியும் எழுதலாம், கியூப் ரூட் ஆஃப் இந்த எண்ணினுடைய ஹோல் ஸ்கொயர்னு வெளியிலையும் எழுதலாம். ஸோ அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், கியூப் ரூட் ஆஃப் 1 by 2 cube பெருக்கல் 2 கியூப் பெருக்கல் 2 கியூப் பெருக்கல் 2 the whole square அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். இங்கே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கியூப் ரூட் ஆஃப் இந்த எண்ணுக்கு ஹோல் ஸ்கொயராக மாற்றிக்கிட்டோம். மாற்றிட்டு இங்கே கியூப் ரூட் இருக்கிறதுனால 3 தடவை இருக்கிற ஒரு எண்ணுக்கு ஒரு எண்ணை வெளியில் எடுக்கலாம். இது வந்து 1 பை 2 கியூப். இந்த நம்பரை எப்படி எழுதலாம், கியூப் ரூட் ஆஃப் 1 by 2 cube பெருக்கல் 1 பை 2 கியூப் பெருக்கல் 1 பை 2 கியூப் பெருக்கல் 1 பை 2 the whole square அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். இப்போது இந்த எண் வந்து 1 பை 2 the whole cube 3 தடவை இருக்குது. ஸோ ஒரு தடவை வெளியில் எடுத்துக்கிறோம். இதுக்கு ஒரு 1 பை 2, இதுக்கு ஒரு 1 பை 2, இதுக்கு ஒரு 1 பை 2 வெளியில் எடுத்துக்கிறோம். மீதி இருக்கிற எண் கியூப் ரூட் ஆஃப் 1 பை 2 மட்டும் இருக்கும். அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஹோல் ஸ்கொயர்னு ஒரு ஸ்கொயர் இருக்குது. இந்த ஸ்கொயரை நம்ம மறந்துடக்கூடாது. இப்போ இந்த மூன்று எண்களையும் பெருக்கும்போது 1 பை 8ன்னு சொல்லி வரும். இப்போ ஸ்கொயர் இதுக்கும் வரும், இந்த எண்ணுக்கும் வரும். ஸோ 1 பை 8 the whole square பெருக்கல் கியூப் ரூட் ஆஃப் 1 பை 2 the whole square அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இப்போ 1 பை 8 the whole ஸ்கொயர்னா 8 ஸ்கொயர் பண்ணும்போது 64 வரும். ஸோ 1 பை 64ன்னு வந்துடும். இப்போ இந்த எண்ணை நம்ம எப்படி எழுதலாம், 1 பை 2 the whole power 2, இங்கே இருக்கிற எண்ணை பை 3ன்னு சொல்லி எழுதிக்கலாம். இதை நம்ம 1 by 2 square the whole power 1 by 3ன்னு மாற்றி எழுதிக்கலாம். அடுத்த ஸ்டெப்பில் 1 பை 64 அப்படியே இருக்குது. இதை ஸ்கொயர் பண்ணும்போது 2 ஸ்கொயர் பண்ணும்போது 4ன்னு வந்துடும். அப்போ 1 பை 4 the whole power 1 by 3. இப்போ 1 பை 3 கியூப் ரூட் ஆஃப் 1 பை 4ன்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ இதுதான் நமக்கு எளிய வடிவில் மாற்றி எழுதியிருக்கிறோம். இப்போ இதிலிருந்து வரிசை என்ன, இந்த எண்ணினுடைய வரிசை 3, மூல அடிமானம் என்ன 1 பை 4, மூல அடிமானம் 1 பை 4, கெழு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 பை 64. இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட எண்ணின் எளிய வடிவுக்கு மாற்றிட்டு அதுலேருந்து வரிசை, மூல அடிமானம் மற்றும் கெழுவை எடுத்து.